தற்போது கூடக்கூடிய முருகபக்தி மாநாடு பொய்யான இந்து மத அரசியல் மாநாடு, நமது தமிழர் தமிழின வழிபாட்டுக்கு எதிரான மாநாடு. முழுக்க முழுக்க முருக பக்தி என்ற பெயரில் மத அரசியல் செய்யும் ஹிந்துத்துவா மாநாடு. நமது மெய்யான இந்து மத மாநாடு அது அல்ல. அதனால் நாம் சனாதனவாதிகள் அல்ல தமிழர்கள். நமது மரபு, நமது வழிபாட்டு முறை, குலதெய்வ வழிபாடு, ஆடு கோழி கிடா பலியிட்டு குருதி கொடை கொடுத்து விழா எடுத்து கொண்டாடுவதே தமிழின மரபு வழிபாட்டு முறையாகும். இதற்கெல்லாம் எதிரானது பொய்யான இந்து மத சனாதன வாதிகளின் சனாதன தத்துவங்கள். அதை எதிர்ப்பது நமது தமிழின வழிபாட்டினரின் பண்பாட்டு முறை பின்பற்றி வரக்கூடிய தமிழின ஆகம பாடசாலையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சித்தரடியார்கள் நாங்கள் அனைவரும் சனாதனத்தை எதிர்க்கிறோம், சனாதனத்தை மறுக்கிறோம். இவர்கள் கூடுவது பக்தி மாநாடு அல்ல, அரசியல் மாநாடு. வட இந்திய சனாதன அரசியல் அமைப்பு ஆளுமைக்காக நமது தமிழ்நாட்டு தமிழர்களை ஹிந்து என்ற போர்வையில் ஒன்று திரட்டி தான் தமிழ்நாட்டில் கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே கூடக்கூடிய மத அரசியல் மாநாடாகும். அதனால் நாங்கள் தமிழர்கள், தமிழின வழிபாட்டினர்கள் அனைவரும் அதை எதிர்க்கிறோம், புறக்கணிக்கிறோம். நமது உணவு முறை, வாழ்வியல் முறை, வழிபாட்டு முறை அத்தனையும் மறுத்து நமது தமிழர்கள் கட்டிய கற்கோயில்கள், இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட அனைத்து கோயில்களிலும் நம்ம சொந்த தமிழர்கள் யாருமே உள்ளே புக முடியாத சூழ்ச்சி செய்த இந்து மத அரசியல்வாதிகளால் நிகழ்த்தக்கூடிய இந்த மாநாட்டினரை கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியில் நடத்துகின்ற பூசாரிகளையோ அர்ச்சகர்களையோ கொண்டு போய் நீங்க குடமுழுக்கு நடத்துவதற்கு அனுமதி கோரி குரல் கொடுத்திருக்கின்றீர்களா? இங்க நாங்களும் இந்துக்கள் தானே, நாங்களும் தமிழர்கள் தானே. இதே திருப்பரங்குன்றம் மலையில் உள்ளே இருக்கக்கூடிய கருவறையில் எமது தமிழின கடவுள்களுக்கு பல்லவர்கள் காலத்து கோயிலில் எத்தனை தமிழர்களை பூசை செய்ய நீங்கள் குரல் கொடுத்து இவர்களை அனுமதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளீர்கள். உங்களுடைய வடநாட்டு சனாதன சமஸ்கிருத ஆரிய பிற மண்ணின பிராமணர்கள் தானே உள்ளே அத்தனை பேர் இருக்கின்றார்கள். உங்கள் மொழி சமஸ்கிருதம் தானே உள்ளே இருக்கின்றது. இங்கே வாழுவதும் ஆளுவதும் தமிழை கூறி, தமிழ் கடவுள் முருகனை கூறி நீங்கள் ஆறுபடை முருகபக்தி மாநாடு என்று கூடுகின்ற இந்த கூட்டத்துக்கு இந்துக்களே வாங்கள், இந்துக்களே வாங்கள் என்று கூறி அழைக்கின்றீர்களே, அறைகூவல் விடுக்கின்றீர்கள். வருவதெல்லாம் இந்துக்கள் அல்ல, எம் தமிழ் மன தமிழர்களே, தமிழர்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்துக்களாக போகாதீர்கள். நமது தமிழின கோயில்களில், என் கோயில்களில் நான் என் மொழியில் வழிபடுவதற்கு இந்து மதவாதிகளே, இந்துத்துவா கட்சி அரசியல் ஆளுமைகளே எனக்கு இடமுண்டா என்று நீங்கள் கேள்வி எழுப்புங்கள். மாநாட்டுக்கு போற அத்தனை பேரும் பொய்யான இந்து மதத்தை நம்பி போய் உங்க தலையை அடமானம் வைத்து வடநாட்டு அரசியலை கணக்கு காட்டி ஆளக்கூடிய ஆளுமை அரசியல் தான் நடத்துகின்றார்களே தவிர இது தமிழர்களுக்கான எந்த ஒரு வாழ்வியலும் இல்லை. பின்னாடி நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள்.